இப்போ நீங்கள் நடுவா காலி என்னாச்சு?
அடே, இது எங்கடா இருந்து வந்தது?
50 கிராம் ஐயா.
என்னது விற்கிறதுக்கா? உங்களை வேலை தான் இந்த கொரோனா வந்து.
பரவாயில்ல, முதல்ல இப்போ இல்லை கொண்டு வரட்டும்.
ஹையஸ், எனக்கு வணக்கம். இப்போ எங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் போன ரெண்டு லொக்கேஷன் போனாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. ரெண்டில் ஒன்றும் செட் ஆகலை. என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் அங்கே அந்த லொக்கேஷன் போயிருந்தோம். அந்த வீடு அந்த இடம் தெரியலை, அங்கே லொக்கேஷன் தெரியலை, எங்கன்னு தெரியலை. நல்லா காத்தடி எங்கன்னு தெரியலை இடம். அதனால்
காத்தடி.
அந்த இடம் தெரியல, எங்கன்னு தெரியலை. அதனால் அங்கே சுற்றி பார்த்துட்டு டைம் போயிட்டு திரும்ப இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துக்கு வந்தால் பக்கத்தில் கோயில் அப்படிங்கிற பக்கத்தில் கோயில் இருக்குது. கோயிலில் பூஜை, அதில் பீக்கு சத்தம், அதில் வீடு எடுக்கலாம் போயிட்டு பெங்கனிக்கு வந்து வரங்க. ஆற்றுல முதல்ல தம்பாக்கணும். ஆற்றுல முதல்ல அடிச்சு சத்தம் கடிச்சு, இது சத்தம் கடிச்சு தண்ணிக்குள்ளே திடீரெண்டு முதல்ல நான் நினைக்கிறோம். சரி வாங்க, முதலையாச்சும் பார்த்துட்டு போவோம். போய் முதலையை பார்ப்போம்.
இந்த அந்த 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 கரை அந்த கொக்கு இந்த ஆக்கணி பக்கத்தில் எடுங்க, கீழே தண்ணிக்குள்ளே.
என்ன இல்லை
கம்பு.
புரியும்டா இருக்கு.
அப்ப என்ன அடிச்சு?
சத்தம் கட்டுது.
முதல்ல அங்கே பாலியன் அடிக்கும் பாருங்க.
முதல்ல தான் இருக்கும். தண்ணி கூட ஏன் எனக்கு நாங்கள் வந்த இடம் அந்த அந்த சைடு போகணும், அங்கால போகணும். நல்லா இங்கே தண்ணி போயிடல. முதல்ல ஒரு சத்தம் கட்டி தண்ணிக்குள்ளே முதலைக்கு ஒரு இரையாயிடுவோம். அங்காலையும் போயிடலாது, இங்காலையும் போயிடலாது. முதல்ல எங்காலும்
நீங்கள் அங்கே ஒதுங்கல.
குதிக்கியா?
ஓ, முதல்ல நான் வந்த
முதல்ல என்ன சாப்பிடாயா? இரையாயா? இந்த நிலைமையை பாருங்க. எங்களுக்கு வீடியோ எடுக்க போனால் ரெண்டு லொக்கேஷனும் கேன்சல். நடுவில் வந்து இருக்கிறோம். கொஞ்சம் இருப்போங்க, இருந்து முதல்ல வருதான்னு பார்ப்போம். சரி, பேய் அதான் பார்க்கல, முதல்ல ஆச்சு வருதான்னு பார்ப்போம்.
கடைசியில் என்ன நம்ம
ஆத்தோரத்தில் இருந்து பேய் இல்லாடி முதல்ல ஆச்சு மருந்தானே.
ஒண்டி மிச்சம் கைஸ்.
வீடியோ எடுக்க வந்த நிலைமை வீடியோவுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம கண்டென்ட் அப்படியா கண்டென்ட் நீங்களும் சொல்கிறீங்க அப்படி கண்டென்ட் தேவையில்லைண்டு என்ன செய்யுது? இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கு. சரி ட்ரை பண்ணுவோம். நாளைக்கு வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு பட் நாளை இன்றைக்கு நாளை வீடியோ எடுப்போம். லொக்கேஷன் இருக்குது போகிறதுக்கு. நாங்கள் இங்கே தான் போக வந்தேன், அதனால் இங்கே போயிடலாம் போயிது. நாய் உழைக்குது, நாயில் அலம்பிது, ரெண்டு இடம் கேன்சல் ஆகுது.
அது வெறி
ஏதோ ஸ்மெல் வருது. என்ன சிரிக்கிறேன் வருது இல்லைவா?
உணர்ந்து பார்த்துடப்பா இந்த பணம் போல.
இந்த இடத்துக்கு நான் சொல்ல என்ன அப்படின்டா, ஸ்பீக்கர் இருந்தது பார்த்தீங்களா? அங்கே நாங்கள் போக வேண்டிய இடம் தாண்டி அங்கால போகணும். இந்த இடத்துல என்ன பிரச்சனைடா, இந்த இடத்துல இப்போ இருந்து இல்லையா, அவன் பழைய காலத்து அந்நேரம் இருந்து இந்த இடத்துல அந்த பேய்கள் நடமாட்டங்கள் அச்சங்கள் அப்படி ஆட்களை விதைச்சிட்டு அந்த அப்படி எப்படி சொல்கிறது அந்த ஒரு நிலையெல்லாம் இங்கே இருக்குது. அந்நேரமே சொல்லித்தாங்க கழிச்சு வச்ச மாதிரி அந்த ஆட்கள் இப்படி இருக்குது அப்படின்றது. ஏன்னா அதுலேருந்து ஆட்கள் நடமாட்டம் குறவு. நமக்கு அப்படி இடம் தேவை. அதில் வந்த அவங்க போய்க்கலாம் இருக்குது, போயிருக்கலாம், சுற்றி வந்துருக்கலாம். பீக்கரை போட்டுதாங்க, பீக்கருக்கு கோயிலில் பீக்கரை போட்டுத்தால எங்களுக்கு வேலை பீக்கரை இருந்தது. இப்போ திரும்ப போய் சுற்றி வரணும், தூரமாக போகணும். அதில் இதெல்லாம் போகிற கிட்ட வந்து நாங்கள் இதில் தண்ணி கூட இந்த ஆற்றுல தண்ணி இல்லை, அதில் போகலாம். இப்போ தண்ணி அதில் அது போயிடாது. அங்கே நாங்கள் அதில் பைக்கை வச்சிருக்கக்குள்ள தண்ணி சத்தம் கேட்டு துட்டிட்டு இருந்து தண்ணிக்குள்ளே ஏதோ விழுந்தே ஏதோ சத்தம் ஒன்று கேட்டது. அப்போ முதல்ல நினச்சிருந்தா பாப்பா வந்து முதல்ல எங்கே காணல, போகிறதுக்கு வழியில் நல்லா காத்தடிக்க நல்ல தூக்கம் முதல்ல வருது.
வச்சிட்டு ஒன்றும் பாயணும் இல்லை சரியா?
இது ஒன்று பாயிண்ட் ஏரியா. இந்த இதுக்கு அங்கெல்லாம் போகணும், இந்த இதுக்கு அங்கெல்லாம் போகணும், கொஞ்சம் இன்னும் போகணும் அங்கால. சரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு பார்ப்போம். இந்த இடத்த நீங்கள் சுற்றி பாருங்கள், வளர்ச்சி எல்லாம் காடுதான் இதுதான் இருக்கிற பாருங்க. இருந்து பார்ப்போம், ஏதாவது நடந்தா இருக்க அறிகுறி இருக்குமுண்டா.
ஓகே, நாங்கள் போனால் இருந்து பார்த்தோம், எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லை. தண்ணி சத்தம் கேட்குது, மீன் பிடிக்க தண்ணியில். வந்தது வேறு வீடியோ, எடுத்து வேறு வீடியோ. சரி, ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இன்னொரு பேய் வீடியோ சந்திப்போம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவுக்கும் வியூஸ் போகலை, நல்லா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
வேற இப்போ நீங்கள் நடுவா காலி என்னாச்சு?
அடே, இது எங்கடா இருந்து வந்தது?
50 கிராம் ஐயா.
என்னது விற்கிறதுக்கா? உங்களை வேலை அந்த கொரோனா வந்து.
பரவாயில்ல, முதல்ல இப்போ இல்லை கொண்டு வரட்டும்.
இது குத்தி அப்படி இருந்தது. இதெல்லாம் இருந்து, இதெல்லாம் இருந்து.
நல்ல காலம்.
நல்ல காலம்.
நாளைக்கு வீடியோ வந்து
வீடியோ வந்து யாரு? பாம்பு அமெரிக்காவில் பாடுறாங்களே.
கொன்றுவேன் நான்.
எவ்வளோ காசு தானே? சரி விடு, சரி போகட்டும். என்ன அதில் அடுத்து நம்ம வந்தால் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணால் கொடுத்து அது பிடிக்கும் தான். இருப்போம். ஓகே, சந்திப்போம்.
அது போய் தரணும்.